இசாரா செவ்வந்தியை தொடர்ந்து மற்றொரு செவ்வந்தி அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவரை மற்றொரு செவ்வந்தி என விளிப்பதற்கான காரணம், செவ்வந்தியை விஞ்சிய அளவில் பல திட்டங்களை வகுத்து கொடுத்திருக்கக்கூடிய முக்கியமான ஒரு பெண் ஒருவர் தான் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் வேறு யாரும் இல்லை, பெண் சட்டத்தரணி ஒருவர். சினிமா படங்களை விஞ்சிய அளவுக்கு பல மாஸ்டர் பிளான்களை போட்டு கணேமுல்ல சஞ்சீவ் அவர்களை தட்டி தூக்கியதற்கான பிரதானமான மூளையாக செயற்பட்டவர் தான் இந்த சட்டத்தரணி. அதன்படி யார் இந்த பெண்மணி, கணேமுல்ல சஞ்சீவவின் கொலையின் பின்னால் இவர் ஆற்றியிருக்கக்கூடிய பல அதிர்ச்சிகரமான விடயங்கள், ஒரு சட்டத்தரணி என்பதை தாண்டி எதற்காக இவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபட்டிருக்கிறார் என்பது தொடர்பான விடயங்களையும், அதேபோன்று இன்னும் ஒரு சில நாட்களில் ஒரு சில மாதங்களில் இலங்கை பல துறைகள் சார்ந்து முடங்கவிருப்பதாக மற்றும் ஒரு பேரதிர்ச்சியான தகவல் வெளியாக இருக்கின்றது. எனவே இந்த செய்தி நிலைமைகள் தொடர்பாகத்தான் இந்த காணொலி மூலமாக பார்க்கவிருக்கின்றோம். எனவே எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வருகின்றவர்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யாமல் காணொலிகளை பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள் என்று சொல்லி சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. தொடர்ச்சியாக நாங்கள் போடக்கூடிய செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்கக்கூடியதாக இருக்கும். வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் பேப்பர் பெடியன் பானு மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. அதன்படி அண்மையில் இலங்கையில் பேசுபொருளாக மாறியிருக்கக்கூடிய விடயம் கணேமுல்ல சஞ்சீவவின் கொலையை தொடர்ந்து அதிரடியாக பலர் கைது செய்யப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக கெஹல்பத்ர பத்மேவின் கைதின் பின்னால் பல தென்னிலங்கையை சார்ந்த நடிகைகள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதனை விட பல பாதாள உலக கும்பல்களினுடைய குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதேபோல இசாரா செவ்வந்தியினுடைய விசாரணைகளின் மூலமாக தற்போது வரை 10க்கும் மேற்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதிலும் வடக்கை சார்ந்தவர்கள் அதிகமானவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்பது மிக முக்கியமான விடயம். இந்த அடிப்படையில் இவர்கள் இந்த இருவரினுடைய விசாரணைகளின் பின்னராக தற்போது செவ்வந்தியை தொடர்ந்து பெரும் மூளையாக செயற்பட்டிருக்கக்கூடிய ஒருவர் தான் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் வேறு யாருமில்லை, தென்னிலங்கையை சார்ந்த பிரபல பெண் சட்டத்தரணி என்பதாகத்தான் கூறப்படுகிறது. அவருடைய வயது 55 ஆகும். ஒரு சட்டத்தரணியாக இருந்து கொண்டு எவ்வாறு இந்த பாதாள உலக குழுக்களுடன் தொடர்புடையதாக இருக்கக்கூடிய குற்றவாளிகள், அதேபோல போதைப் பொருளுடன் தொடர்புடையதாக இருக்கக்கூடிய குற்றவாளிகள், பல மனித கடத்தல் சம்பவங்களுடன் தொடர்புடையதாக இருக்கக்கூடிய இந்த குற்றவாளிகளுக்கு உதவி புரிந்திருக்கிறார். அவர்கள் சார்பாக நீதிமன்றிலும் முன்னிலையாகி இருக்கிறார், அவர்களுக்கு ஆதரவாக வழக்காடி இருக்கிறார் என்கின்ற விடயங்கள் பொதுமக்கள் மத்தியில் பெரும் அதிர்வலைகளையும் ஏற்படுத்தி இருக்கின்றது. அந்த அடிப்படையில் தற்போது குற்றப்புலனாய்வினர் பிரித்து மேய்ந்து கொண்டிருக்கிறார்கள் விசாரணைகளின் மூலமாக. அதன்படி இவர் தொடர்பிலான பல நம்ப முடியாத அதிர்ச்சிகரமான தகவல்கள் தான் அம்பலமாகி இருக்கின்றன. அதன்படி முதற்கட்டமாக இவர் உங்களுக்கு தெரியும், பிரபல பாதாள உலக குழு கும்பலினுடைய தலைவர், அதே போல பல கொள்ளை சம்பவங்கள், அதே போல பல போதைப்பொருள் கடத்தல் சம்பந்தமான வழக்குகளுடன் உள்நாட்டில் இலங்கையில் மாத்திரமல்லாமல் வெளிநாடுகளிலும் இவ்வாறான பல சம்பவங்களுடன் தொடர்புடையதுதான் இந்த ஹரக்கட்டா எனப்படுபவர்.
இவர் அண்மையில் மடகஸ்காரில் கைது செய்யப்பட்ட போது இவருக்கு ஆதரவாக இந்த பெண் சட்டத்தரணி நீதிமன்றத்தில் ஆஜராகி இவரை வெளியே எடுப்பதற்கான வழக்குகளில் ஈடுபட்டிருக்கின்றார் என்கின்ற மிக முக்கியமான ஒரு தகவலும் வெளியாகி இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இலங்கையிலிருந்து இந்திய எல்லையை தாண்டிய குற்றத்திற்காக இந்தியாவில் இலங்கையர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருந்தார். அவரும் பல குற்றச்செயல்களுடன் தொடர்புடையவர் என்பதாக கூறப்படுகின்றது. எனவே அவருக்கு ஆதரவாகவும் இவர் நீதிமன்றத்தில் முன்னிலையாகி இருக்கின்றார் என்கின்ற விடயமும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. இவ்வாறாக தற்போது குற்றப்புலனாய்வு அதிகாரிகள் மேற்கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆரம்பகட்ட விசாரணைகளின் மூலமாகத்தான் இவர் சட்டத்திற்கு புறம்பாக, நீதிக்கு புறம்பாக இவ்வாறு சட்டவிரோதமாக செயற்படுகின்ற பெரும் தலைகளுக்கெல்லாம் உதவி இருக்கின்றார் என்கின்ற விடயம் குற்றப்புலனாய்வாளர்களுக்கு மாத்திரமல்லாமல் மக்களுக்கும் தற்போது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு விடயமாகத்தான் மாறியிருக்கின்றது. எனவே இந்த விடயம் ஒரு சாதாரணமான ஒரு அதிர்ச்சி என்றே கூறலாம். மிகப்பெரிய அதிர்ச்சியான விடயங்களும் இந்த பெண்மணி மூலமாக நடந்திருக்கின்றது. அவற்றை கேட்டால் நிச்சயமாக உங்களுக்கும் தலையிடிக்கும். ஏனென்று சொல்லி சொன்னால், கணேமுல்ல சஞ்சீவ் அவர்களை நீதிமன்றத்தில் வைத்து அவரை தட்டி தூக்குவதற்கும் அவரை கொலை செய்வதற்கும் பெரும் மூளையாக செயற்பட்டிருக்கக்கூடிய ஒரு பெண் சட்டத்தரணியாகத்தான் இவர் அடையாளம் காணப்பட்டிருக்கிறார். அதன்படி பல தகவல்கள் தற்போது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. அதன்படி மிக முக்கியமான விடயம் என்ன என்று சொல்லி சொன்னால், கணேமுல்ல சஞ்சீவ் அவர்களை நீதிமன்றத்திற்குள் வைத்து கொலை செய்வதற்கான இந்த திட்டம் முன்மொழியப்பட்டதன் பிரகாரம் கெஹல்பத்ர பத்மே உள்ளிட்ட அவர்களினுடைய குழுக்களினால் அந்த துப்பாக்கிதாரி நியமிக்கப்பட்டிருந்தார். அந்த நியமிக்கப்பட்ட துப்பாக்கிதாரியை எவ்வாறாக சூட்சுமமான முறையில் அங்கிருக்கக்கூடிய போலீசார், காவல்துறையினர், அதே போல குற்றப்புலனாய்வு பிரிவினர் என்பதாக பல பாதுகாப்பு அடுக்குகளையும் தாண்டி எவ்வாறு அவர்களை உள்ளே அனுப்ப வேண்டும் என்பது தொடர்பான அனைத்து விடயங்களுக்கும் பிரதான மூளையாகத்தான் இவர் செயற்பட்டிருக்கிறார். அதற்குரிய பல காரணங்களும் தற்போது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதன்படி முதலாவது இவர் செய்திருக்கக்கூடிய விடயம் என்னவென்று சொல்லி சொன்னால், சட்டத்தரணியை போன்றதாகத்தான் அந்த கணேமுல்ல சஞ்சீவ் அவர்களை கொலை செய்வதற்காக அதற்குள் அந்த துப்பாக்கிதாரிகள் களமிறக்கப்பட்டிருந்தார்கள். அவர்களுக்கான கழுத்துப்பட்டிகள், அதாவது நீதிமன்றத்திற்குள் சட்டத்தரணிகள் நுழையும் போது அவர்களுக்கே உரித்தான கழுத்துப்பட்டிகளை அணிந்து செல்வது பொதுவான வழக்கம். அவ்வாறான நிலைமையில் அவர்களுக்கான இரண்டு கழுத்துப்பட்டிகளை இந்த பெண் சட்டத்தரணி அவர்கள்தான் வழங்கியிருக்கின்றார் என்கின்ற முதலாவது விடயம் தற்போது அம்பலமாகி இருக்கின்றது. அதே போல உங்களுக்கு தெரியும், இந்த கணேமுல்ல சஞ்சீவனுடைய கொலையின் பின்னராக அந்த துப்பாக்கிதாரி துப்பாக்கியை கொண்டு செல்வதற்காக ஒரு சட்ட புத்தகம் ஒன்றினை அவர் உள்ளே கொண்டு சென்றிருந்தார். அந்த சட்ட புத்தகம் வெறுமனே குறிப்பிட்ட சில பக்கங்களை கொண்ட சட்ட புத்தகம் அல்ல, பெரிய அளவிலான ஒரு சட்ட புத்தகம். எனவே அந்த சட்ட புத்தகத்திற்குள் துப்பாக்கி போன்றதான ஒரு வடிவமைப்பை உருவாக்கி அவற்றை அந்த சட்ட புத்தக கடதாசிகளை வெட்டி அதன் உள்ளேயாகத்தான் அந்த துப்பாக்கியை வைத்துக்கொண்டு லாவகமாக அங்கே உள்ளே நுழைந்து அந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் ஈடுபட்டிருந்தார். எனவே அவ்வாறு உள்ளே கொண்டு செல்வதற்கான அந்த சட்டக்குறிப்பு புத்தகங்களையும் இவர்தான் வழங்கியிருக்கிறார் என்கின்ற விடயமும் தற்போது அம்பலமாகி இருக்கின்றது. எனவே இந்த இரண்டு விடயங்கள் இவ்வாறு இருக்க, மூன்றாவதாக பொதுவாக நீதிமன்றத்திற்குள் குறித்த வழக்குடன் தொடர்புடையவர்கள், அதேபோல காவல்துறையினர், சட்டத்தரணிகள் என்பதாக குறிப்பிட்ட சிலர் தான் அந்த வழக்குகள் சார்ந்து அனுமதிக்கப்படுவது வழக்கமான ஒரு விடயம். இவ்வாறான நிலையில் புதிதாக வரக்கூடிய நபர்கள் என்பவர்கள் நிச்சயமாக அங்கே அனுமதிக்கப்பட மாட்டார்கள். உங்களுக்கே தெரியும், சாதாரணமாக நீதிமன்றங்களில் இந்த பாதுகாப்பு நடவடிக்கைகள், சோதனை நடவடிக்கைகள் என்பது மிகவும் இறுக்கமான ஒரு நடைமுறையாக இருக்கும். அந்த அடிப்படையில் சாதாரணமாக புதிதாக யாருமே அங்கே இலகுவாக சென்றுவிட முடியாது. அவ்வாறான நிலைமையில் அவ்வாறு சட்டத்தரணிகள் கூட சென்றாலும் அவர்களுக்கென்று சொல்லி ஒரு அடையாள அட்டை இருக்கும். அவற்றை விநியோகிக்கின்ற போதுதான் அவர்களும் உள்ளே செல்ல அனுமதிக்கப்படுவார்கள். இவ்வாறானதொரு நிலைமையில் ஒரு போலி சட்டத்தரணி ஆளடையாள அட்டையையும் இவருக்கு தயாரித்து அவர் வழங்கியிருக்கின்ற விடயமும் தற்போது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் நீதிமன்றத்திற்குள் நுழையக்கூடிய சட்ட வல்லுநர்கள் அல்லது சட்டத்தரணிகள் அவர்கள் செல்லும் வாகனங்கள் அல்லது கார்களில் செல்லும் போது இந்த வாகன அனுமதி சீட்டை எனப்படுகின்ற விடயம் அங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கும் அந்த வாகனங்களில். எனவே இந்த வாகன அனுமதி சீட்டையையும் இவரே வழங்கியிருக்கிறார், தயாரித்து வழங்கியிருக்கிறார் என்கின்ற விடயமும் தற்போது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. என்று சொல்லி சொன்னால் இவ்வாறாக இந்த 4 பிரதான விடயங்கள், இவர் நீதிமன்றத்திற்கு நுழைவதற்கு என்னென்ன விடயங்கள் தேவைப்படுகின்றதோ அவற்றை 100% பக்காவாக மாற்றி தயார் பண்ணி இவரே உள்ளே அனுப்பி இருக்கிறார் என்கின்ற விடயம்தான் தற்போது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. அதுவும் சாதாரணமான ஒரு ஆள் அல்ல, சட்டத்தை காக்கக்கூடிய, சட்டத்தை பேசக்கூடிய ஒரு சட்டத்தரணியை இவ்வாறு சட்டத்தை பாதுகாக்கக்கூடிய நீதிமன்றத்திற்குள் இவரை வழியனுப்பி வைத்து இந்த கொலையை மேற்கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற விடயம்தான் பேரதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. விசாரணைகளின் பின்னராக குற்றப்புலனாய்வாளர்கள் மத்தியிலும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு சம்பவமாகத்தான் மாறியிருக்கிறது. இந்த நிலைமையில் தற்போது இவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதாவது கெஹல்பத்ர பத்மே, அதே போல செவ்வந்தி இவர்களினுடைய விசாரணைகளின் பின்னராகத்தான் நேற்று முன்தினம் இவர் அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்கிறார். தற்போது வரை மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் தான் இந்த புதிய தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அதன்படி அவரிடம் மேலதிகமான பல விசாரணைகளை மேற்கொள்ளப்பட்டு கொண்டிருக்கின்றன. எனவே தொடர்ந்தேர்ச்சியாக பலர் இந்த சம்பவங்கள் தொடர்பில் கைது செய்யப்படலாம் என்பதாகத்தான் கூறப்படுகின்றது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் அது தொடர்பில் என்ன செய்தி நிலைமைகள் வரப்போகின்றன என்பது தொடர்பில். அதன்படி மற்றொரு முக்கியமான செய்தி நிலைமையாக இலங்கை சில முக்கியமான துறைகள் சார்ந்து முடங்கவிருப்பதாக ஒரு அதிர்ச்சியான தகவலும் வெளியாகி இருக்கின்றது. அதிலும் விசேடமாக வைத்தியத்துறை, அதே போல இந்த கல்வி சேவை தொடர்பில் தான் இந்த துறைகள் முடங்கவிருப்பதாகவும் அதே போல இது சார்ந்து தொழிற்சங்க நடவடிக்கைகள் இடம்பெற இருப்பதாகவும் தான் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அதன்படி நாளைய தினம் நாடு தழுவிய ரீதியில் தொழிற்சங்க நடவடிக்கைகளை ஆரம்பிப்பதாக தற்போது அரசாங்க வைத்திய அதிகாரிகள் சங்கம் தெரிவித்திருக்கிறார்கள். அவர்கள் இவ்வாறு அந்த போராட்டத்தை முன்னெடுப்பதற்குரிய காரணம் என்ன சொல்லியிருக்கின்றார்கள் என்று சொல்லி சொன்னால், அரசாங்கம் தன்னிச்சையாக வைத்தியர்களினுடைய இடமாற்றம் தொடர்பிலான விடயங்களை கையாண்டு கொண்டிருக்கின்றது, தன்னிச்சையாக அவர்களை இடமாற்றம் செய்கின்றது என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் தான் தற்போது இந்த தொழிற்சங்க போராட்டம் முன்னெடுக்கப்பட இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனவே இந்த இடமாற்ற முறை இன்றைய தினம் நடைமுறைப்படுத்தப்பட்டால் நாடு முழுவதிலும் இருக்கக்கூடிய வைத்தியசாலைகள், அதேபோல சுகாதாரம் தொடர்பிலான நிறுவனங்கள் அனைத்திலும் பொதுவான முடக்கம் ஏற்படுத்தப்படும்.
சேவைகள் எவற்றினையும் வழங்க மாட்டோம் என்பதாகவும், எனவே இவ்வாறான முடக்கம் ஏற்படுகின்ற பட்சத்தில் இதற்கான முழு பொறுப்பினையும் இதனுடன் தொடர்புடைய சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் தான் பொறுப்பேற்க வேண்டும் என்பதாக வைத்திய அதிகாரிகள் சங்கம் இன்றைய தினம் எச்சரிக்கையையும் விடுத்திருக்கிறார்கள். எனவே நாளைய தினம் இது தொடர்பிலான சில பணி பகிஷ்கரிப்பு நடவடிக்கைகள் இடம்பெறலாம் என்பதாகத்தான் தெரிவிக்கப்படுகின்றது. எனவே இவ்வாறான பணி பகிஷ்கரிப்பு அல்லது இந்த தொழிற்சங்க நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்ற பட்சத்தில் வைத்தியசாலைகள் சார்ந்த பல சேவைகள் முடக்கப்படும். இதனால் நோயாளிகள் தான் நிச்சயமாக அவதிப்படுவார்கள், பொதுமக்கள் தான் பாதிக்கப்படுவார்கள் என்பதும் மிக முக்கியமான விடயமாக இருக்கிறது. எனவே இந்த விடயம் இவ்வாறு இருக்க, மற்றொரு முக்கியமான விடயமாக கல்வி சேவை சார்ந்தும் தற்போது தொழிற்சங்க நடவடிக்கைகளை ஆரம்பிக்க இருப்பதாக அதிபர்கள், ஆசிரியர்கள் தொழிற்சங்கங்கள் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றன. அதற்குரிய காரணம் என்ன என்று சொல்லி சொன்னால், அண்மையில் கல்வி அமைச்சினால் முக்கிய அறிவிப்பு ஒன்று வெளியிடப்பட்டிருந்தது. அதன்படி ஒவ்வொரு பாட நேரங்களையும் ஒரு மணித்தியாலமாக அதிகரிக்க வேண்டும் என்கின்ற புதிய நியதிக்கமைய அவ்வாறான ஒரு திட்டம் அமல்படுத்துவது தொடர்பில் முடிவுகள் எடுக்கப்பட்டிருந்தது. பின்னராக அந்த ஒரு மணித்தியாலம் என்பது 50 நிமிடங்களாக குறைக்கப்பட்டிருந்தது. அதன்படி பாடசாலை நேரத்தை 30 நிமிடம் அதிகரிக்க வேண்டும். அதாவது வழமையாக 1:30 மணிக்கு முடியக்கூடிய பாடசாலை நேரத்தை 2 மணியாக மாற்ற வேண்டும் என்பதாகவும் இது ஜனவரி முதல் நடைமுறைக்கு வரும் என்றவாறாகத்தான் கல்வி அமைச்சு பிரதான அறிவிப்பு ஒன்றினை வெளியிட்டிருந்தது. இந்த அறிவிப்புக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில்தான் இந்த ஆசிரியர் தொழிற்சங்கங்கள் போராட்டத்தை முன்னெடுக்கவிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அதன்படி ஆசிரியர் சங்கங்கள் மிக முக்கியமான ஒரு அறிவித்தலையும் விடுத்திருக்கின்றார்கள். அதன்படி காப்போத்த உயர்தர பரீட்சையின் பின்னர் பாடசாலைகள் மீண்டும் திறக்கும் போதாக தாங்கள் இந்த போராட்டத்தை உடனடியாக ஆரம்பிக்க இருப்பதாக அறைகூவல் ஒன்றை வெளியிட்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த தங்களுடைய போராட்டம் தொடர்பில் கல்வி அமைச்சுடன் பேச்சுவார்த்தை நடத்த அவர்கள் தயாராக இருந்தால் தாங்களும் தயாராக இருப்பதாகவும் அவர்கள் தெரிவித்திருக்கின்ற நிலைமையில் தற்போது இந்த விடயமும் கல்வித்துறை சார்ந்து பாரிய கேள்வியை எழுப்பியிருக்கின்றது. காரணம், தொழிற்சங்க போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டால் நிச்சயமாக மாணவர்களினுடைய கல்வி நடவடிக்கை என்பது நீண்ட நாட்களுக்கு பாதிக்கப்படக்கூடியதாக இருக்கும். இவ்வாறான நிலைமையில் எவ்வாறான முடிவுகளை அரசாங்கம் எடுக்க இருக்கின்றது, அதே போல தொழிற்சங்கங்கள் இதற்கு எவ்வாறு பதிலளிக்கப் போகின்றன என்கின்ற விடயங்களையும் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இதுபோன்ற தொடர்ச்சியான செய்திலைமைகளை அறிந்து கொள்ள விரும்பினால் நிச்சயமாக எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக செய்திலைமைகளை அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். மற்றொரு காணொலி மூலமாக சந்திப்போம். தற்போது உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம் உறவுகளே.